தமிழர்களின் திறமையும் அறிவாற்றலும் உச்சக்கட்டத்தில் பரவிக் கிடக்கும் ஒரு புனித நிலம்தான் நம் தமிழ்நாடு. உலகம் முழுவதும் ஆயிரம் அதிசயங்கள் இருந்தாலும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் அசைக்க முடியாத கம்பீரத்துடன் நின்று கொண்டிருக்கிறது தஞ்சை பெருவுடையார் கோவில். இந்த கோவிலின் பெருமை ஒவ்வொரு தமிழரின் பெருமையாகவே இன்று அனைவராலும் போற்றப்படுகிறது. உலகின் எந்த ஊரிலும் எந்த நாட்டிலும் கோவில்கள் இருக்கின்றன என்பது உண்மை. அப்படியிருக்க இந்த தஞ்சை கோவிலையே மட்டும் நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் தூக்கி எடுத்து பேசுகிறீர்கள் என்ற கேள்வி சிலரிடையே சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அப்படி கேட்பவர்களுக்கு ஒன்று மட்டும் தெரிந்திருக்க வேண்டும். ஒரு கோவில் என்பது வெறும் இறைவன் வசிக்கும் இடமில்லை. அது அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களின் அறிவின் உயரத்தையும் விஞ்ஞான கட்டுமான கணிதத்தையும் கலையின் உன்னதத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு ஆதாரக் களமாக இருக்க வேண்டும். ஆயிரக்கணக்கான கோவில்கள் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கின்றன. ஆனாலும் நாங்கள் ஏன் தஞ்சை பெருவுடையார் கோவிலையே சிறந்த கோவிலாக சொல்கிறோம் தெரியுமா? இதற்கு காரணங்கள் பல உள்ளன. இந்த கோவிலை வெறும் கோவிலாக மட்டும் பார்க்கக்கூடாது. இத்தனை பிரம்மாண்டமான கட்டடமாக ஒரு மனிதன் உருவாக்கியிருக்கிறார் என்றால், அந்த கல்லில் வேலை செய்தவரின் கைகளை மட்டும் அல்ல, பின்னால் ஒரே ஒரு திட்டமிடலுக்கும் நுண்ணறிவுக்கும் ஏற்பட்ட சாதனையாக இருக்க வேண்டும். இதுதான் ஒவ்வொரு தமிழனும் தெரிந்து கொள்ள வேண்டியது. அந்த சிறப்புகளை, காரணங்களை ஒன்றுடன் ஒன்றாக இப்போது உங்களுடன் பகிர்கிறேன், கேளுங்கள். தஞ்சை பெருவுடையார் கோவிலின் கட்டுமான சிறப்புகள். இந்த கோவிலில் சுடு செங்கல் பயன்படுத்தப்படவில்லை. இதில் ஒரு மரம் கூட கட்டடத்திற்குள் பயன்படுத்தப்படவில்லை. சொறிகள் எனப்படும் பூரங்காலும் காணப்படுவதில்லை. முழுக்க முழுக்க கருங்கல் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதிலும் நீலம் ஒடிய சிவப்பு படர்ந்த கருங்கல் எடைக்கும் அழகிற்கும் மிகச் சிறப்பானது. அந்த கோவிலின் கோபுரங்களையும் மண்டபங்களையும் பார்ப்பதற்கே ஆச்சரியம். அதன் நீளம், அகலம், உயரம் அனைத்தும் கண்டபோது ஒரு கேள்வி எழும். வெறும் வண்டல் மண்ணால் நிரம்பிய அந்த இடத்துக்கு இத்தனை கருங்கற்கள் எங்கிருந்து கொண்டு வந்தார்கள்? எதில் ஏற்றி இறக்கினார்கள்? அந்த காலத்தில் எப்படி இழுத்து கொண்டு வந்தார்கள் அந்த எடை மிகுந்த கற்களை? எத்தனை பேர் அதில் ஈடுபட்டிருப்பார்கள்? எத்தனை நாட்களானது இந்த வேலைக்கு? எப்படியான திட்டம்? எத்தனை கணக்குகள் இருந்திருக்கும்? இன்று யாரும் தெரிந்திருக்க முடியாத இந்த விஷயங்களை அந்த காலத்தில் ஒவ்வொன்றாக திட்டமிட்டு செயற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த கடுமையான கருங்கற்களை செதுக்க என்ன மாதிரியான உளிகள் பயன்படுத்தப்பட்டிருக்குமோ? அது எப்படிப்பட்ட இரும்பாக இருந்திருக்கும்? அந்த கருங்கற்களை எப்படி நெம்பி தூக்கி அமைத்திருப்பார்கள்? கயிறு பயன்படுத்தப்பட்டிருக்குமா? அப்படியானால் அந்த கயிறின் நீளம் எவ்வளவு? அதன் எடையை தாங்கும் திறன் என்ன? இரும்புகளை பயன்படுத்தி உளி செய்திருப்பார்கள் என்றால் அதை வெந்து உருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை அவர்கள் நன்கு அறிந்திருப்பார்கள். அந்த இரும்பு சூடாகிய பின் எதில் முக்கப்பட்டிருக்கும்? தண்ணீரா, எண்ணெயா? எதுவுமே உறுதியாகத் தெரியாது. ஒருவேளை எண்ணெயில் முக்கப்பட்டிருந்தால் அது ஆயில் குவென்ச்சிங் எனப்படும் தொழில்நுட்பமாகும். அதை குறித்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டு பயன்படுத்தியிருக்க வேண்டியதுதான். ஒரு நிமிடம் சிந்தித்துப் பாருங்கள். இன்று ஒரு சாமானிய செங்கலை தூக்கவும் பல மாடுகள், லாரிகள், டைராக்டர்கள் தேவைப்படுகிறது. அப்படியிருக்க அந்தக் காலத்தில் இத்தனை பெரும் கருங்கற்களை எப்படி நகர்த்தியிருப்பார்கள்? யானைகளின் உதவியால் தான் தூரம் தூரமாய் இழுத்து கொண்டு வந்திருக்க வேண்டும். அப்படியானால் அந்த யானைக்கு உணவு என்ன? யானை நடத்தும் பாகனுக்கு உணவு, தங்கும் வசதி என்ன? இந்த பயண தூரத்துக்கேற்ப சாலை வசதி, நீர் வசதி, தரைநிலை எல்லாம் திட்டமிட்டு அமைக்கப்பட வேண்டியதுதான். இவையெல்லாம் மறந்துவிட்டாலும் கூட கேள்வி இருக்கிறது. அந்த கோவிலுக்காக எத்தனை பேர் உழைத்திருப்பார்கள்? இத்தனை பேருக்கு தினமும் எவ்வளவு சாப்பாடு தேவைப்பட்டிருக்கும்? எவ்வளவு அரிசி தேவை? காய்கறிகள் எங்கிருந்து கொண்டு வந்திருப்பார்கள்? சமையல் செய்வதற்கு எத்தனை பெரிய பாத்திரங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கும்? வேலை முடிந்த பின் படுத்து உறங்க எங்கே இடங்களை அமைத்திருப்பார்கள்? காலை கடனுக்குப் போக எங்கு வசதி ஏற்படுத்தியிருப்பார்கள்? அதற்கான நீர் தேவையை எப்படி ஏற்பாடு செய்திருப்பார்கள்? மனிதர்களோடு சேர்ந்து யானைகள், மாடுகள், குதிரைகள், கழுதைகளும் வேலை செய்திருந்தால் அவற்றுக்கான உணவு எப்படி செய்யப்பட்டிருக்கும்? அந்த விலங்குகளை பயிற்றுவிக்க நபர்களும் இருந்திருப்பார்கள். அப்படியென்றால் விலங்குகளுக்கும் உணவு, பயிற்சியாளர்களுக்கும் உணவு, உடை, தங்குமிடம் ஆகியவை அனைத்தும் ஏற்பாடாகியிருக்கும். இந்த கோவிலை கட்டும் பணியில் ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் ஈடுபட்டிருந்திருப்பார்கள். அப்படியென்றால் பெண்களுக்கான தனிப்பட்ட தேவைகள், வசதிகள் அனைத்தும் அளிக்கப்பட்டிருக்க வேண்டும். எவ்வளவு திட்டமிட்டும் எதையாவது செய்தபோது விபத்து நிகழ்வது இயல்பே. அப்படியென்றால் அங்கு வேலை செய்தவர்களுக்கு காயம் ஏற்படும்போது மருத்துவ சேவையும் அவசியமாயிருந்திருக்கும். எத்தனை வைத்தியர்கள் இருந்திருப்பார்கள்? எத்தனை பேர் தினமும் அவர்களிடம் சிகிச்சை பெற்றிருப்பார்கள்? அதன் செலவு எவ்வளவு? அவர்களுக்கு தேவையான மூலிகைகள், மருந்துப் பொருட்கள் எவ்வளவு? அவற்றை வாங்கவும் விற்கவும் பணப்பரிமாற்றம் எப்படி செய்திருப்பார்கள்? பொன், வெள்ளி, சிப்பு காசு போன்றவை அப்பொழுது புழக்கத்தில் இருந்திருக்க வேண்டியதுதான். ஒருவேளை மாடுகள், கழுதைகள், யானைகள் கொண்டு பொருட்கள் இழுக்க வண்டிகள் பயன்படுத்தப்பட்டிருந்தால் அந்த வண்டிகளை உருவாக்கும் தொழிலாளர்கள், அதை இயக்கும் ஆட்கள் ஆகியோருக்கும் இடம், உணவு, பராமரிப்பு தேவையாக இருந்திருக்கும். இப்போது நாம் பார்த்து பிரமிக்கிறோம், அந்த கோவிலின் கோபுரத்தின் மேலிருக்கும் அந்த ஒற்றை கல், அதை எப்படி மேலே தூக்கி வைத்திருப்பார்கள்? தஞ்சை பெருவுடையார் கோவிலின் கோபுரத்தை யானைகள் கொண்டு உயரத்திற்கு இழுத்துச் சென்றதாக அனைவரும் அறிந்த ஒரு வரலாறு உள்ளது. அதை ஒரு வரியில் சொல்லிவிடலாம். ஆனால் அதற்கான திட்டமிடல், வேலை பகிர்வு, நேர ஒதுக்கீடு, பாதுகாப்பையும் சரியாக அமைக்கப்பட்டிருக்க வேண்டியதுதான்.
முதலில் யானைகள் மேலே செல்லக்கூடிய வகையில் ஒரு உறுதியான சாரத்தை அவர்கள் அமைத்திருப்பார்கள். அந்த சாரத்திற்கு எவ்வளவு மண், கல், ஆளுழைப்பு தேவைப்பட்டிருக்கும். யானைகள் வழியாக பாறைகள் மேலே செல்ல வேண்டுமென்றால் யானைக்கு ஏற்ற இருவழி பாதையை கட்டமைத்திருக்க வேண்டும். எனவே குறைந்தபட்சம் முப்பது அடிக்காவது அந்த உயரும் பாதையை அமைத்திருக்க வேண்டியதுதான். இந்த கோவிலை அமைக்க தேவையான மனித வளங்கள் வெறும் தஞ்சைச் சூழ் பகுதிகளில் இருந்து மட்டும் வரவில்லை. பாண்டிய நாட்டிலிருந்தும் சேர நாட்டிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் கீழ் சாளுக்கியர் நாட்டிலிருந்தும் மேல் சாளுக்கியர் நாட்டிலிருந்தும் என பல திசைகளிலிருந்தும் மக்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களோடு விலங்குகள், நிபுணர்கள், பொன், மணி மற்ற நுட்பங்களும் தஞ்சை நோக்கி திரண்டிருக்கின்றன. அதாவது இன்று தஞ்சை உலக அளவில் அறியப்படுவது அதன் பூர்வீகத்திலேயே பல நாடுகளின் நபர்களும் வளங்களும் ஒன்றிணைந்த காரணமே. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தஞ்சையில் உலகின் பல பகுதிகளிலிருந்தும் மனிதர்கள், விலங்குகள், நாணயங்கள், ஆட்கள் அனைத்தும் சேர்க்கப்பட்டிருந்தன. ஒரு பெரிய கோவிலுக்குச் சுமார் ஆயிரம் பேர் வேலை செய்திருக்கலாம் என்று கருதினால், அந்த அளவுக்கு மனிதர்கள் இருந்தால் அங்கு சங்கடங்கள், குழப்பங்கள், கருத்துவெறி ஏற்படும். அப்படிப்பட்ட குழப்பங்களை கட்டுப்படுத்த ஒருவன் தலைவராக இருந்திருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. ஒரு வகையான நிர்வாகக் குழுவும் பஞ்சாயத்து போல இருந்திருக்கலாம். ஒருவேளை பெரிய கலவரம் நடந்தால் அதை தடுக்க காவல் பாதுகாப்பு எப்படி இருந்திருக்கும்? பாதுகாப்பு படையினர் யாரெல்லாம் இருந்திருப்பார்கள்? அவர்கள் கையில் என்ன மாதிரியான ஆயுதங்கள் இருந்திருக்கும்? அந்த பாதுகாப்பு படைத்தலைவன் என்ன மாதிரியான கட்டளைகளை பிறப்பித்திருப்பான்? எந்த விதமான சட்ட விதிகள் அங்கு அமல்படுத்தப்பட்டிருந்திருக்கும்? இத்தனை விஷயங்களையும் பார்த்து பார்த்து நிர்வகித்த நபர் யார்? ஒரு நீதிபதி போலவும் ஒரு தளபதி போலவும் ஒரு ஓர் அரசரினால் அல்லாமல் ஒரே ஒரு மனிதரால் இத்தனை விஷயங்களும் திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்டிருந்தால் அந்த நபர் ராஜராஜ சோழன் தவிர வேறு யாராக இருக்க முடியும்? அந்த கோயிலுக்காக உழைத்தவர்கள் ஆண்கள் மட்டும் அல்ல, பெண்களும் இருந்தார்கள், சிற்பிகளும் விலங்குகளும் இருந்தன. ஒவ்வொருவரையும் நுணுக்கமாக திட்டமிட்டு அவர்களுக்கு தேவையானதெல்லாம் வழங்கி ஒருவனாகவே ஒருவன் இந்த கோயிலை உருவாக்கினான். அந்த உழைக்கும் மக்களுக்கு உணவளிக்கின்றது மிக முக்கியமான ஒரு பணியாக இருந்திருக்க வேண்டும். இன்று ஒரு பத்து மாடி கட்டிடத்திற்கே வேலை செய்யும் மக்கள் இரவு பகலாக உழைக்கின்றனர். ஆனால் காலத்தின் சோதனையால் அசையாத பெருமையை அடைந்த இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலில் உழைத்த மக்களுக்கு உணவு பகிர்வில் சிறந்த மேலாண்மை இருந்திருப்பது உறுதி. அப்படியே அவர்கள் உணவு வழங்கியிருந்தால் அவர்கள் என்ன மாதிரியான உணவுகளை வழங்கியிருப்பார்கள்? ஏனெனில் உழைப்பில் வலிமை பெறும் ஆதாரம் உணவில்தான் இருக்கிறது. எண்ணெய், நெய், பால், பருப்பு, உப்பு போன்ற பல வகை உணவுப் பொருட்கள் எவை எவ்வாறு சேர்த்து பயன்படுத்தப்பட்டன என்பது அறியப்படாததே. முப்பது ஆறு அடி உயரமுடைய ஒற்றைக்கல், இருவராலும் கட்டிப்பிடிக்க முடியாத அகலமுடைய தூண்கள், இவை ஒவ்வொன்றும் எவராலும் ஒப்பிட முடியாதவையாக இருக்கின்றன. அதே நேரத்தில் இது ஒரே ஒருவரால் செய்ய முடியாத அளவுக்கு வியப்பையும் பெருமையையும் சொல்லும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் அன்றைய தமிழனின் அறிவும் வல்லமைக்கும் சாட்சியமாக நிற்கின்றன. இந்த கோவிலுக்கான ஆதாரச் சான்றே காலத்தால் அழிக்க முடியாததாக உள்ளது. இன்று ஒரு சாதாரண வீடு கட்டுவதற்கே ஆயிரம் தடவை யோசிக்கின்றோம். ஆனால் இந்த கோவில் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் நிலைத்து நிற்க வேண்டும் என்று திட்டமிட்டு கட்டியவர் ராஜராஜ சோழன். அவர் எடுத்த திட்டமிடல் எவ்வளவோ பெரும் விஞ்ஞானத்தையும் பரிந்துரைகளையும் தாண்டியதாக இருந்திருக்கும். ஆயிரம் ஆண்டுகளில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் கூட இந்த கோவிலை அசைக்க முடியவில்லை. ஒரு சிறு துரும்பு கூட குலையாமல் அந்த அழுத்தத்தையும் தாங்கிக் கொண்டே நீடித்து நிற்கிறது. இதற்கெல்லாம் ஒரே காரணம் ராஜராஜ சோழன் என்ற தனியாளின் தீர்மை, தன்னம்பிக்கை மற்றும் திட்டமிடல். சரி, கோயில் கட்டப்பட்டது எனக் கொள்ளலாம். ஒரு கோயிலின் ஆன்மீகம் உள்ளே இருக்கும் தேவனில் உள்ளது. ஆனால் அந்த கோயிலின் பெருமையை உலகத்திற்கு வெளிப்படுத்துவது அதன் வெளிப்புற சிற்பங்களின் மூலம்தான். தஞ்சை பெருவுடையார் கோயிலின் ஒவ்வொரு சிற்பமும் காலத்தால் அழிக்க முடியாத கலைநயத்துடன் செதுக்கப்பட்டவை. அந்த சிற்பங்களை பார்த்தாலே இவை உலகிலேயே சிறந்த சிற்பியால்தான் உருவாக்கப்பட்டிருக்க முடியும் என்பதே பதிலாக தோன்றும். இவ்வளவு வியக்கத்தக்க சிற்பங்களை உருவாக்க அவர்கள் என்ன மாதிரியான உளிகளை பயன்படுத்தியிருப்பார்கள்? ஒரு உளி நல்லதாய் இருக்க வேண்டுமென்றால் அதற்கான இரும்பும் மிகச் சிறப்பானதாக இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சேரர்களின் காலத்தில் உருவாக்கப்பட்ட அதிநவீன இரும்புகள் இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்க வாய்ப்பு உள்ளது. இல்லையென்றால் பெரிய கற்தொட்டிகளில் எண்ணெயை ஊற்றி வெப்பமான நிலையில் பழுக்க காய்ச்சி ஓல் உளிகளை அதில் சட்டென்று மூழ்க வைத்து பயன்படுத்தியிருக்கலாம். இவ்வாறான கற்தொட்டிகள் கோயில்களுக்குள் சிற்பங்களை செதுக்கும் பணிக்காக இன்றும் பல பெரிய பழமையான கோயில்களில் காணப்படுகின்றன. இத்தனை முக்கியமான சிற்பிகளை அவர் எப்படி தேர்ந்தெடுத்திருப்பார்? இதற்காக நேர்காணல் நடத்தப்பட்டிருக்க வாய்ப்புள்ளது. அப்படியென்றால் அந்த நேர்காணல்களில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும்? என்ன மாதிரியான உதாரணங்கள் அவர்கள் கொடுத்திருப்பார்கள்? என்ன மாதிரியான முன்மாதிரிகளை அவர்கள் ஒப்பீடாக கொண்டு வந்திருப்பார்கள்? இவை அனைத்தும் தெளிவாகத் தெரியவில்லை. ஆனால் திட்டமிடல் இருந்தது என்பது மட்டும் உறுதி. ஒரு மூன்று மணி நேர திரைப்படம் பாகுபலி போன்றது உருவாக மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே வரைவோவியங்கள், சிலைகள், வசனங்கள் என பல கட்டங்கள் திட்டமிடப்படுகின்றன. அப்படி இருந்தால் ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்து நிற்கும் கோயிலை கட்டுவதற்கு அவர்கள் உருவாக்கிய திட்டங்கள் எவ்வளவு மேம்பட்டவையாக இருந்திருக்க வேண்டும். அந்த கோயிலில் உள்ள ஒவ்வொரு சிற்பமும் எந்த இடத்தில் அமைக்க வேண்டும் என்பதை குறித்து அவர் எப்படி முடிவெடுத்திருப்பார்? ஒவ்வொரு சிற்பத்திற்கும் பின்னால் ஒரு வரலாறு இருக்கின்றது என்றால் அந்த வரலாற்றை அவர் எப்படி எழுதிக் கொடுத்திருப்பார்? எல்லா சிற்பங்களும் ஒரே கையால் செதுக்கப்பட்டது போல் இருந்தால் அந்தச் சிற்பிகளுக்கு எப்படியான பயிற்சிகளை வழங்கியிருப்பார்கள்?
எந்தவித குறைபாடும் இல்லாமல் ஒவ்வொன்றும் உத்தமமாக அமைவதற்காக அவர்கள் எப்படி ஒரே தரத்தில் பணியாற்ற வைத்திருப்பார்கள்? இவ்வளவு திட்டமிட்டு பாரம்பரியத்துடன் கட்டப்பட்ட இந்த கோயிலின் நிர்வாகத்தை யார் மேற்கொள்கிறார்கள்? இத்தகைய கோயிலை பராமரிக்கத் தேவையான நிர்வாக அமைப்பு எவ்வாறாக இருக்க வேண்டும்? அந்த நிர்வாகத்திற்காக கோயிலின் அருகிலேயே வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த கோவில் வெறும் ராஜராஜ சோழனின் செயலால் மட்டுமல்ல, சிறிய புல் முதல் விலங்குகள், மனிதர்கள் என ஒவ்வொருவராலும் ஒன்று சேர்ந்து உருவாக்கப்பட்டதால் தான் இன்றும் மகத்தானதாக நிற்கிறது. அந்த கோயிலில் யார் யார் உழைத்தார்கள், அவர்கள் என்ன பணியாற்றினார்கள், அவர்கள் எவ்வளவு காணிக்கை வழங்கினார்கள் என்பதனை ராஜராஜ சோழன் தனது கல்வெட்டுகளில் தெளிவாக பதிவு செய்துள்ளார். இந்த கோயிலில் முதல் தானம் யாரால் வழங்கப்பட்டது தெரியுமா? அதற்கு உத்தமமான உதாரணம் ராஜராஜ சோழனே முதல் தானம் வழங்கியவர். நாம் கொடுத்தனவும் நம் அக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் என்றுதான் அந்த கல்வெட்டு துவங்குகிறது. இது மட்டும் அல்லாமல் அந்த கோயிலில் தீட்டப்பட்ட ஓவியங்கள் இன்னும் பாதுகாப்புடன் காணப்படுகின்றன. அப்படியானால் அவர்கள் எந்த வகையான வண்ணப்பூச்சிகளை பயன்படுத்தியிருக்க வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. ஏனெனில் அந்த ஓவியங்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகும் அழியா தன்மையுடன் இருக்கின்றன. இன்று நாம் வீடுகளில் பயன்படுத்தும் பெயிண்ட் கூட ஐந்து வருடங்கள் களையும் என்றால், அந்த காலத்தில் ஆயிரம் ஆண்டுகள் தாங்கும் வண்ணங்களை அவர்கள் எப்படி தயாரித்தனர் என்பது பெரும் புதிராக உள்ளது. இவ்வளவு பெரிய பொருளாதாரத்தையும் திட்டமிடலையும் மேலாண்மையையும் ராஜராஜ சோழன் எவ்வாறு செய்திருக்க வேண்டும் என்பதை இந்த கோயிலின் உச்சியில் இருக்கும் கலசமே நமக்கு துல்லியமாக சொல்லும். இப்படி நான் கூறிக்கொண்டே போனாலும் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தால் நீங்கள் பிரமிப்பின் உச்சக்கட்டத்துக்கே சென்று விடுவீர்கள். ஏனென்றால் உலகத்தில் காணக்கூடிய பிரமிப்பின் கலசமே தஞ்சை பெருவுடையார் கோயிலாகும். விவரிக்க முடியாத இறை சக்திக்கு, கடவுளுக்கு மிகுந்த அன்பும் அர்ப்பணிப்பும் உள்ள ஒரு அடையாளத்தை ராஜராஜ சோழன் தந்திருக்கிறார். இப்பொழுது யாராவது இந்த பெரிய கோயிலில் என்ன பெரிய சிறப்பு என்று கேட்டால், அவர்கள் கேள்விக்கு பதிலாக இந்த காணொளியை காண்பியுங்கள். தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்குச் செல்வீர்கள் என்றால் நீங்கள் வைக்கும் ஒவ்வொரு அடியையும் உணர்வோடு பதியுங்கள். ஏனெனில் நீங்கள் நடக்கின்ற அந்த இடத்தில்தான் ராஜராஜ சோழனும் நடந்திருக்கிறார். நீங்கள் நடக்கின்ற ஒவ்வொரு சதுரடியையும் செதுக்குவதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் காலங்களை கடந்த உழைப்பை தந்திருக்கிறார்கள். எனவே இந்த கோயிலின் சிறப்பு வெறும் ராஜராஜ சோழனின் பெயரால் மட்டும் அல்ல. ஆயிரக்கணக்கான மனிதர்கள், விலங்குகள், பல வகையான உணவுகள், பொன், வெள்ளி, தானங்கள் என அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து இந்த கோயிலின் உருவாக்கத்தில் பங்கு பெற்றதால்தான் இவ்வளவு ஆண்டுகளாக அது மாறாத பெருமையுடன் நிலைத்து நிற்கிறது. தமிழ் இனமென்றும் வாழும் வரை தமிழரின் இந்த அழியாத அடையாளம் என்றும் நிலைத்திருக்கும். இதுபோன்ற மேலும் பல வீடியோக்களை நீங்கள் விரும்பினால் நமது சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.